தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெள்ளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Thiruparankundram மலையில் உள்ள தர்காவில் ஆடு வெட்டி உயிர் பலி கொடுக்க முயன்றது சர்ச்சையை ஏற்படுத்தியது. கோயிலின் புனித தன்மையை பாதிப்பதாக கூறி இந்து அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. Thiruparankundram மலையை சிக்கந்தர் மலை எனச் சொல்லி சில அமைப்புகள் ஆக்கிரமிப்பதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்த Hindu Munnani Thiruparankundram த்தில் அறப்போராட்டம் நடத்த அழைப்பு விடுத்தது. இதற்கு பல்வேறு அமைப்புகள் ஆதரவு தெரிவித்த நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என காரணம் காட்டி போலீசார் அனுமதி மறுத்தனர். மாவட்ட நிர்வாகம் 144 தடை உத்தரவு பிறப்பித்தது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக Thiruparankundram த்தில் வசிக்காதவர்களை போலீசார் வெளியேற்றினர். Madurai மாநகர் முழுவதும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மலைக்குச் செல்ல பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. Thiruparankundram த்தில் உள்ள அனைத்து தெருக்களின் இருபுறமும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மீறி கோயிலுக்கு செல்ல முயன்ற பெண்கள் உட்பட 485 பேரும் Thiruparankundram த்திற்கு தென் மாவட்டங்களிலிருந்து புறப்பட்ட 731 பேரும் கைது செய்யப்பட்டனர். திருச்சி, புதுக்கோட்டை, விருதுநகர், கோவை, திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இந்து அமைப்பினர் பலர் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டனர். இந்து அமைப்பினர் போராட்டத்திற்கு போலீஸ் காட்டிய கெடுபிடிகளை தொடர்ந்து ஹைகோர்ட் Madurai கிளையில் அவசர மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. 144 தடை உத்தரவை நீக்க வேண்டும், போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்து உத்தரவிட வேண்டும் என மனுவில் கூறப்பட்டிருந்தது. மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், பூர்ணிமா அமர்வு 144 தடை உத்தரவு அமலில் உள்ளபோது பிப்ரவரி 3 அண்ணாதுரை நினைவுநாள் ஊர்வலத்திற்கு எப்படி அனுமதி அளிக்கப்பட்டது என கேள்வி எழுப்பியது. பின் பழங்காநத்தத்தில் மாலை 5 முதல் 6 மணி வரை அமைதியான முறையில் இந்து அமைப்பினர் போராட்டம் நடத்தலாம். எவ்வித ஆட்சேபகரமான கோஷங்களையும் எழுப்பக்கூடாது. அதை போலீசார் வீடியோ பதிவு செய்ய வேண்டும். ஏதேனும் விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்தால் அதற்கு மனுதாரர்கள் பொறுப்பேற்க வேண்டும். Madurai கலெக்டர், போலீஸ் கமிஷனர் பிப்ரவரி 19 பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அந்த உத்தரவின்படி இந்து அமைப்பினர் Madurai பழங்காநத்தத்தில் போராட்டம் நடத்தினர்.
Thiruparankundram காப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.